இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா தூண்டில் வஞ்சரம்னு சொல்கிற வஞ்சர மீன். எல்லோரும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ரேட் அதிகமாக போகக்கூடிய வஞ்சர மீன். இந்த மீன் நம்ம எப்படி வெட்டுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா வஞ்சர மீனில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது என்னங்கிறத நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். வஞ்சர மீனோட ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து சுத்தம் பண்ணால் 50லேருந்து 100 கிராம் தான் வேஸ்ட்டு போகும். அதுக்கப்புறம் வந்து வெட்டினா துண்டு வந்து ரவுண்டு துண்டு நிறையா விழுகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முள்ளே இருக்காது, அதிகமாக முள் இருக்காது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் தான் வந்து அதிகமாக ஹோட்டல்ஸில் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி ஹோட்டல்ஸில் யூஸ் பண்ண ஆரம்பித்ததால தான் அதோட விலையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாச்சு. ஏன்னா மற்ற பாறை மீனோ மற்ற மீன்லாம் எடுத்திங்கன்னா வந்து ரவுண்டு துண்டு அதிகமாக விழுகாது. நிறையா வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு துண்டு கம்மியாகவும் வால் பீஸு தலை பீஸ்லாம் அதிகமாக நிற்கும். ஆனால்.